THEAN MITTAI, இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல்.
நகைச்சுவைங்கிறது எந்த நேரத்துலையும் எப்படியும் வரலாம். அதை சமயோஜிதமாக பேச, அதை வெளிப்படுத்த நாம் தெரிஞ்சுக்கணும். சிரிப்பு உண்மையிலேயே வாழ்க்கைக்கு அவசியமானது. ஆடு மாடு கோழி கொக்கெல்லாம் சிரிக்குதா? இல்லை, மனுஷன் மட்டும்தான் சிரிக்கிறான். வாழ்க்கையை சிரிப்பாக எடுத்துக்கிட்டு சிரிப்பாக எந்த ஒரு நிகழ்ச்சியும் சிரிப்பாக எடுத்துக்கிட்டு போவோமே. அதுக்காக தானாக சிரிச்சுக்கிட்டு இருந்தால் மற்றவங்க நம்மளை பார்த்து ஒரு மாதிரியாக நினைப்பாங்க. ஆனால் இப்போது அதுவும் ஒரு பயிற்சி ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, கிளாஸ் போட்டு நடத்துகிறாங்களாம் இப்போல்லாம் அதாவது சிரிப்பு பயிற்சி, அதாவது யோகா மாதிரி இதை கிளாஸ் போட்டு, அதாவது பணம் வசூல் பண்ணி கிளாஸ் நடத்துகிறாங்களாம். சிரிப்புன்றது எந்த அளவுக்கு முக்கியம், சிரிக்கும்போது நம்ம உடம்புல நாடி நரம்புகள் எல்லாம் எந்த அளவுக்கு பிடிச்சி நல்ல ஒரு நிலைமைக்கு வருது, ரத்த ஓட்டம் சீராகுது, நம்ம பிரெயின் எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்றதுக்கெல்லாம் ஒரு கிளாஸ் நடத்துகிறாங்க அமௌண்ட் வசூல் பண்ணி. இதிலிருந்து என்ன தெரியுது? சிரிப்பினுடைய அவசியம் வாழ்க்கையில் எல்லாருக்கும் சிரிப்பு முக்கியம். அதாவது எந்த ஒரு கஷ்டத்தையும் நாம் கஷ்டமாக நினச்சோம்னா அது கஷ்டமாக தான் தெரியும். அதை தான் நாம் சொல்ல வரும். சிரிப்பின் அவசியம் வாழ்க்கையிலே நிச்சயமாக இருக்க வேண்டும். சிரிப்பு. நான் ஒரு கூட்டத்தில் பேசிக்கிட்டே இருந்தேன். நகைச்சுவையாளர் மன்றம் ஏற்பாடு செய்திருந்த கூட்டம் அது. தலைப்பு வாழ்க்கையில் சிரிப்பின் அவசியம், அதாவது வாழ்க்கையில் சிரிப்பின் அவசியம். அதை பற்றி நான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஏதோ எனக்கு தெரிந்ததை வச்சு நான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஜனங்களும் ரொம்ப ரசித்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு அன்பர் என்ன பண்ணார், அந்த கூட்டத்தில் நல்லா திடகாத்திரமாக வாலிப பருவத்தில் இருக்கிறாரு. எழுந்து, ஐயா நீங்கள் இவ்வளோ தெளிவாக பேசுகிறீங்க, உங்களை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டார். என்னப்பா என்னை பற்றி என்னப்பா தெரிஞ்சுக்க போகிற அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், ஐயா நான் கேட்க வேண்டிய கேள்வி என்ன, ஒரு பெரிய லிஸ்ட்டே ஒன்று வச்சுக்கிட்டு அந்த பேப்பரை பார்த்து சொல்கிறாரு, ஐயா நீங்கள் அரசியல்வாதியா, ஆன்மீகவாதியா, நாத்திகவாதியா, முற்போக்குவாதியா, பிற்போக்குவாதியா, பகுத்தறிவாதியா, இலக்கியவாதியா அப்படின்னு அவர் இன்னும் அடுக்கிட்டே போனார். ஐயா ஐயா தம்பி தம்பி கொஞ்சம் இரு, கொஞ்சம் என்னை பார்த்து கேட்குற அப்படின்னும் போது எனக்கே ஒரு சந்தேகமாக இருக்குது, பயமாக இருக்குது. நான் ஒரு பயங்கரவாதியோ அப்படின்னு. சிரிப்பாலே அங்கே தாங்க முடியல. அதாவது கூட்டத்தில் இருந்தவங்கெல்லாம் சிரிச்சிட்டாங்க. அப்புறம் நீங்கள் யாருன்னு மட்டும் எனக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு அப்படின்னு. என்னை பற்றி எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டார் அவர். தெரிஞ்சு போச்சுங்க, இத்தனை வாதிங்களையும் அடக்கி என்னை பார்த்து கேட்டிங்களே, நீங்கள் ஒரு குழப்பவாதிங்கிறது தெரிஞ்சு போச்சுன்னு. இன்னொரு முறை அந்த சிரிப்பால் அடங்கிறதுக்கு அந்த கூட்டத்தில் ரொம்ப நேரம்
ஆச்சு. THEAN MITTAI இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.